சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சம்பளம். தமிழ்நாடு அரசிடம் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். ரேஷன் கடை ஊழியர்கள் சில முக்கியமான கோரிக்கைகளை தமிழக அரசிடம் வைத்துள்ளனர். விரைவில் அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறுமா என்ற எதிர்பார்ப்பு வளர்ந்துள்ளது. அதாவது எட்டாவது ஊதிய குழுவில் மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளம் பெறுவதைப் போல தங்களுக்கும் ஊதிய பலன்கள் வேண்டும் என்று ரேஷன் கடை பணியாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அந்த வகையில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் குழு அமைக்கப்பட்டது, அரசாணைகள் வெளியிடப்பட்டது. ஊதியம் மற்றும் சலுகைகள் அரசு பணியாளர்களை போல் பெறுவதால் அவர்களை எட்டாவது ஊதிய குழுவில் சேர்க்கப்பட்டு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளன. அந்த வகையில் அரசாணை எண் எழுபத்தி ஆறு நாள் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரேஷன் கடை பணியாளர்கள் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் என்று பரிந்துரை எண் பதினாலில் தெரிவிக்கப்பட்டவாறு ரேஷன் கடை பணியாளர்களுக்கு சங்க பணியாளர்கள் பன்னெண்டில் மூன்று செட்டில்மெண்ட் ஊதியம் வழங்குவது போல் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ஊதிய குழு அமைத்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஊதியமானது வழங்குவது போல் உள்ள நிலையில் உடனடியாக ஊதிய குழுவானது அமைத்து தேர்தலுக்கு முன்பாக ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது. இதனால் அவ்வாறான ஊதிய குழுவில் கமிட்டி அறிவிக்கும் நிலையில் அந்த குழுவில் ஒரு உறுப்பினராக ரேஷன் கடை பணியாளர்கள் இடம் பெறும் வகையில் ஊதிய குழு கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கையையும் வைத்துள்ளன. இதனால் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தில் கோரிக்கையை உடனே பரிசீலித்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தீபாவளிக்கு மட்டும் போனஸ் போடுவது ஏன்? இந்த பழக்கம் எப்படி வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது பள்ளிக்கு காலாண்டு விடுமுறை தொடங்கிவிட்டது, நவராத்திரி வழிபாடும் தொடங்கிவிட்டது, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நெருங்கி வருகிறது என தொடர்ந்து விடுமுறை நாட்கள்தான். சிறு வயதில் பள்ளி, கல்லூரி பருவத்தில் இது போன்ற விடுமுறை கொண்டாட்டத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். அந்த வகையில் நீங்கள் வளர்ந்து ஒரு நிறுவனத்தில் மாத சம்பளத்தில் பணியாற்றி வரும் பட்சத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் என்றால், ஒன்று ஊதிய உயர்வு, மற்றொன்று தீபாவளி போனஸ். நமக்கும் நல்ல காலம் நெருங்கி வருகிறது. அதாவது வரும் அக்டோபர் இருபதாம் தேதி நாடு முழுவதும் தீபாவளி கொண்டாடப்பட உள்ளது. இன்னும் சில நாட்களில் உள்ளது. ஆகையால் பலரும் தீபாவளி போனஸை மனதில் வைத்து பல பிளான்களை போட்டியிருப்பீர்கள். அந்த வகையில் எப்போதுதான் இந்த போனஸ் வருமா நீங்களும் நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த போனஸ் கொடுக்கும் பழக்கம் எப்போது யாரால் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா? போனஸ் என்றால் ஏன் தீபாவளிக்கு மட்டும் கொடுக்கிறார்கள்? இந்த பழக்கம் எத்தனை ஆண்டுகளாக இருந்து வருகிறது? உள்ளிட்ட கேள்விகளுக்கான பதில்தான் இங்கே பார்க்க போறோம். இந்தியாவில் தீபாவளிக்கே போனஸ் கொடுக்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதிய துணிகள், இனிப்புகள், பலகாரங்கள், பட்டாசு என கொண்டாடி கொண்டாட்டத்திற்கும் தேவையான அத்தனை செலவுகளும் இருக்கும். அந்த வகையில் ஊழியர்கள் தீபாவளியை எவ்வித நிதி பிரச்சனையும் இன்றி கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அரசும் பல்வேறு தனியார் நிறுவனங்களும் போனஸை வழங்கி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு போனஸ் செலுத்தும் திட்டத்தில் கீழ் உங்கள் வருமானத்தில் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமோ அல்லது குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயோ போனஸாக வழங்கப்பட வேண்டும். இதற்கு உட்பட்டு பல தனியார் நிறுவனங்கள் போனஸை பல்வேறு வகையில் கொடுக்கும். அதாவது உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியாகவோ அல்லது ஒரு மாத சம்பளத்தையோ கூட போனஸாக வழங்கலாம். இருப்பினும் மத்திய அரசு ஊழியர்கள் உற்பத்தி திறன் சாராத போனஸை பெறுகிறார்கள். இந்த போனஸானது முப்பது நாட்கள் சம்பளத்திற்கு சமம் எனலாம். இது ஒருபுறம் இருக்க, இந்தியாவில் தீபாவளி போனஸ் என்ற வழக்கம் ஆங்கில ஆட்சி காலத்தில் இறுதி பகுதியில் வந்தது எனலாம். அதாவது முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் தீபாவளி போனஸ் இந்தியாவில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் ஊழியர்களுக்கு வார சம்பளம்தான். அதாவது ஒரு வாரத்திற்கு மொத்தம் ஐம்பத்தி இரண்டு முறை ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் சம்பளம் கொடுக்கப்படும். ஆனால் இது ஒரு கட்டத்தில் நாற்பத்தி எட்டு வாரங்களாக குறைக்கப்பட்டது. இதற்கு ஊழியர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. எனவே இது குறித்து உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கடும் எதிர்ப்புகள் கிளம்பியதற்கு பின்னரே இந்த தீபாவளி போனஸ் என்ற தீர்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அரசு அறிவித்தது. இது ஊழியர்களுக்கு நிதி சார்ந்த தேவையை பூர்த்தி செய்வது மட்டுமின்றி பண்டிகை காலங்களில் ஊழியர்களுக்கு மன திருப்தி அளிக்கும் வகையிலும் அமைந்துள்ளது. ஆகையால் இது தொடர்ந்து நாடு சுதந்திரம் போன்ற பின்னர் சுதந்திரம் பெற்ற பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில்தான் தீபாவளி போனஸ் சட்ட ரீதியாக உரிமையாக மாறியது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தொடங்கி இன்னும் பல நிறுவனங்களில் போனஸ் என்ற வழக்கம் இருந்து வருகிறது. இதனால் இந்த திட்டத்தில் இருந்துதான் இன்னமும் நமக்கு தீபாவளி போனஸ் தந்து வருகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.